Hi guys, welcome to Big Topic. நேற்று காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஸ்பீச் அப்படிங்கிறது பிளாஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். முழுக்க முழுக்க திமுகவை எந்த அளவுக்கு வச்சு செய்யணுமோ வச்சு செஞ்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். சரி, ஓகே. இப்போ திமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரு நடுவில் ஒரு போட்டி ஒன்று போயிட்டு இருக்கு, ஒரு சண்டை ஒன்று நடந்துட்டு இருக்கு. நம்ம அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா இப்போதைக்கு பேசும் பொருளாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு கட்சி. ஒன்று பார்த்தோம்னா டிவிகே, இன்னொன்று டிஎம்கே. ஏன்னா ரெண்டு பேருக்கும் வார். தவெக திமுகவை எதுக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு ஒரு ஸ்பீச் அது தமிழ்நாட்டில் இருக்குது. திமுக பற்றி இல்லைன்னா அதுவும் கிடையாது. இந்த மாற்றத்துக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது டிவிகே அப்படிங்கிற நம்ம தளபதியோட கட்சி. இந்த கட்சிக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டியே. இதுக்கு நடுவில் நம்ம ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று நம்ம தளபதி சில விஷயங்களை பேசினாரு. அதுக்கு திமுக ஓபிகள் பயங்கரமாக கதறிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ரிப்ளை கொடுக்க தேவையில்லை. நேற்று நம்ம தளபதியே பேசிட்டு போயிட்டாரு. அது பொய், அது தப்புன்னு பார்த்தோன்னா ஒரு சில குரூப் முட்டு கொடுத்துட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். சரி, இப்போதைக்கு தான் தளபதி மடிச்சுட்டு போயிருக்காரு, நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணால் இதுக்கு நடுவில் இன்னும் ஒரு குரூப்பு, அதாவது பார்த்தோன்னா களத்தில் இவங்க கிடையவே கிடையாது. டிவிகேக்கும் இவங்களுக்கும் பார்த்தோன்னா சம்மந்தமும் கிடையாது. ப்ளஸ் டிவிகே அவங்களோட ஆளாக மதிக்கிறதும் கிடையாது. அந்த லெவலில் விஜய் அவர்களே பார்த்தோன்னா வந்து ஓரம் போன்னு துரத்தி விட்டார். அந்த நபர்கள் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திமுகவை திட்டுனோடனே இந்த தற்குறிங்களுக்கு கோவம் வந்துருச்சுங்க. யாருக்கு அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சிக்கு. திமுகவை திட்டுனதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கோவம் வந்து பார்த்தோன்னா இப்போ நாம் தமிழர் தம்பிகள் எல்லாமே டிவிக்கே அடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாமா இல்லையா? திமுகவோட பார்த்தோன்னா என்ன ஒரு கைக்குலியாக மாறிட்டாங்க நாம் தமிழர் அப்படிங்கிற பேச்சு முதல்ல இருந்தே இருந்துட்டு வந்துட்டு தான் இருக்குது இப்போ வரைக்கும். இப்போ இன்னும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. நேற்று விஜய் அவர்கள் பேசின ஸ்பீச், அவர் முழுக்க முழுக்க திராவிடம் அப்படின்ற பேரில் தமிழ்நாட்டை ஏமாத்திட்டு இருக்கிறது திமுக அப்படின்னு முழுக்க முழுக்க அவங்கள பேசிட்டு போயிட்டார். இங்கே இந்த குரூப் சம்மந்தமே இல்லாமல் பார்த்தோன்னா அவங்கள அடித்தா நாங்கள் வருவோம் அப்படின்னு வந்து நின்றுட்டு விஜய் அவர்களை விமர்சிக்கிறாங்களாமா. அதில் இந்த சாட்டை துரைமுருகன் தெரியுமில்ல, பேசுறதுக்காகவே ஒரு கட்சியில் ஒரு நபர் இருக்கார் அப்படின்னா அது இவர் மட்டும்தான். ஆனால் இவர் பேசுறது இவரே மறந்துடுவார். அதை அதில் நம்ம செய்ய போகிறோம். அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் முழுசாலாம் நம்ம பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் பார்த்தோன்னா ஒரு சின்ன கிளிப் மட்டும் அனுப்புனார் இன்ஸ்டாவில். அதை பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறமா குபீர் சிரிப்பு மூமெண்ட்டு, என்னடா அது, இவனுக்கு கோமாளுங்கனா இருக்கானுங்களா இல்லை நிஜமாலுமே பார்த்தோன்னா அரசியல் தான் பண்ணுறானுங்களா அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்மளுக்கு தோணுது. அவர் அதில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா தளபதியோட கொள்கை பேசினார். ஃபர்ஸ்ட், தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் கோட்பாடே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற வாசகம் தான். அந்த வாசகத்தை எடுத்து தான் தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்ம அரசியல் கட்சி ஆரம்பித்து வரும்போதே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு ஒரு கோட்பாடோட வர்றோம். அது பார்த்தோன்னா கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு நம்மளை சொல்கிறாங்க அப்படின்னு தளபதி பேசியிருந்தார். சமத்துவம், சமூக நீதி எல்லாருக்கும் சரியாக கிடைக்கணும், உண்மையாக கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் நம்மளோட கொள்கை. ஆனால் இவங்க பார்த்தோன்னா நம்மளை பார்த்து கொள்கை இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருந்தார். முதல்வர் பேசுகிறார் அப்படின்றதுக்காக தான் அவருக்கு பதிலடி கொடுத்திருந்தார் தவெக தலைவர் விஜய். ஸ்டாலின் அவர்களை பேசுனதுக்கு இங்கே நாம் டம்மி கட்சிக்கு கோவம் வந்துருச்சுங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு விஜய் ரிப்ளை பண்ணுறாரு. அது அவங்க பேசிட்டு போகிறாங்க. இங்கே ஸ்டாலின் அவர்கள் அடித்தா நான் வந்து நிற்பேன் அப்படின்னு கொஞ்ச நாட்கள் அந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து நின்றுட்டு இருக்காங்களே, இப்போ அந்த சாட்டை துரைமுருகன் வந்து நின்றுருக்காரு. அப்படி என்ன பேசினார் அண்ணன்னு பார்த்தா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றதெல்லாம் ஒரு கொள்கையான்னு கேட்குறாரு.
அது இல்லை ப்ரோ, கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி நீங்கள் உங்களோட வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி என்ன ஒரு வீடியோ போட்டீங்க? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு கோட்பாட கொள்கையை பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் பேசுனது எங்கன்னா சீமான் தான். இப்போ அவரை காப்பி பண்ணி தான் விஜய் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த தற்கொலை தான் வீடியோ போட்டுச்சு. ஆனால் இப்போது அது ஒரு கொள்கையே இல்லைன்னு பேசுது இந்த குரூப்பு. என்ன அது கோமால இருந்தாலும் பார்த்தோன்னா அவனவனுக்கு தெளிஞ்சு வந்து ஞாபகம் வந்துடும். நீங்கள் தெளிஞ்சு வந்தும் கூட பார்த்தோன்னா இன்னுமே கோமா ஸ்டேஜில் தான் இருக்கீங்க அப்படின்னு மாதிரி தான் தோணுது. சரி, நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பேசினாராமா. என்னமோ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற வாசகத்தையே இவங்க அண்ணன் தான் எழுதுன மாதிரி. அது திருவள்ளுவர் எழுதுனது, எல்லாருக்குமானது. எல்லாருமே எடுத்து பார்த்தோம்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாருக்குமே புரியணும் அப்படின்றக்காக தான் எடுத்து பேசினார். இதில் இவங்க அண்ணன் தான் ஏதோ அந்த வார்த்தையை கண்டுபிடிச்ச மாதிரி பார்த்தோன்னா எங்கள் அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் பேசினார். அப்போ இதுக்கு முன்னாடி பல பேர் பேசியிருக்காங்களே, எல்லாருமே அதை பேச தான் செய்வாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றதெல்லாம் ஒரு கொள்கை அப்படின்றாரு. நிஜமாலுமே தளபதி பார்த்தோன்னா இந்த தற்குறிங்க அப்படின்னு சொன்னார்ல, அந்த தற்குறிங்க யாருன்னா ரியல் தற்குறிங்க இவங்க தான். அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்றது கொள்கை இல்லை அப்படின்னு எந்த இடத்துல பார்த்தோன்னா இவங்க சொல்லி நம்மளுக்கு நிரூபிக்க பார்க்குறாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ன அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் சமம், எல்லாமே சமமான ஒன்று தான் அப்படின்னு பார்த்தோம்னா சொல்கிறது. ஆனால் அப்படி இப்போ நம்ம தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்குவோமே, நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இருக்கா? எல்லா உயிர்களும் சமம் அப்படின்ற ரேஞ்சில் இருக்கான்னா இல்லை. ஒரு சில பேரை மதத்தை வச்சு பார்த்தோன்னா ஒடுக்கிட்டு இருக்காங்க, ஒரு சில பேர் சாதி வச்சு ஒடுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் சில பேர் இந்த அரசியலை வச்சு பார்த்தோன்னா வந்து நான் பெரியவன் நீ சின்னவன் அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா அடக்குமுறையில் தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. எல்லா உயிர்களும் சமமாக தான் இங்கே பார்க்கப்படுதான்னா இல்லை. முக்கியமாக மனித உயிர்கள், மனித உயிர்கள் அப்படிங்கிறது இங்கே சமமாக பார்க்கப்படுதான்னா இல்லவே இல்லை. எல்லாரையும் மேலே கீழே வச்சு தானே பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அப்படி இருக்கும்போது அதை நம்ம கோட்பாடாக எடுப்போம், அதை நம்ம மாற்றுவோம். இப்படி இருக்கிறது சரியான பாதை கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா எல்லாரும் சமம், எல்லாரும் சமமாக இருக்கணும், எல்லா உயிர்களும் சமம் தான், அதனால ஏற்றத்தாழ்வுன்றது இருக்கவே கூடாது அப்படின்னு தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு வாசகத்தை விஜய் கையில் எடுக்கிறாரு. இப்போ அதை சரி செய்ய வேண்டிய இடத்துல தான் தமிழ்நாடே இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர், எல்லாரும் கிடையாது, ஒரு சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தளபதியும் பார்த்தோன்னா அதை கையில் எடுக்கிறாரு, எல்லாருமே சமமாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ இது பார்த்தோன்னா கொள்கையில் வராமல் வேறு எதில் வரும்? எதில் வரும்? மனித உயிர்களே பார்த்தோன்னா ஒருத்தனை ஒருத்தர் மதிக்கிறதில்ல, நான் பெருசு நீ பெருசுன்னு அடிச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அதை மாற்றணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு கொள்கை தேவைப்படுதில்ல. அந்த கொள்கை இதுதான். அது கொள்கை இல்லாமல் வேறு எந்த லிஸ்ட்டில் வரும்? அது இந்த கொள்கை இல்லாத தற்கொலைங்களுக்கு புரியுமான்றது நம்மளுக்கு தெரியல. நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறோம், தமிழ் தேசியம் பேசுறதுன்றது ஒரு கொள்கையாக நீ எடுத்துக்கிற அப்படின்னா அப்போ என்ன மாநாக்கு பார்த்தோம்னா நீங்கள்லாம் வந்து ஜீன்ஸு டிஷர்ட்டு போட்டிருக்கீங்க, காரில் வர்றீங்க, மாட்டு வண்டியில் போக வேண்டியதானே? மாட்டு வண்டியில் போக வேண்டியதானே? வேட்டி சட்டை எங்கேயாவது உடுத்துறீங்களா? ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் பார்த்தோன்னா வந்து சொகுசாக வாழ்கிறீங்க. எத்தனை பேர் கூரை வீட்டில் வாழ்கிறீங்க? எத்தனை பேர் அடிக்குமாடு வீட்டில் தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க? தமிழ் தேசியம்ன்றது என்ன? தமிழ் தேசியம்ன்றது பழைய பழைய முறைகளெல்லாம் பார்த்தோன்னா நம்ம ஒழிச்சிட்டோம், தமிழ் தேசிய முறைப்படி நம்ம வாழணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது முக்கியமாக கலாச்சாரத்தை காப்பாற்றணும்னு சொல்கிறாங்க. அந்த கலாச்சாரம்னு எடுத்துக்கிட்டாலே இதெல்லாம் லிஸ்ட்டில் வரும். இந்த மாதிரி எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
ஒருத்தரும் கிடையாது. அது கூட தெரியாத தற்குறிங்களுக்கு என்ன சொல்லி புரிய வச்சாலும் புரியாது. அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா, சமத்துவம் சமூக நீதி அப்படின்றது எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் கூட கொள்கையில் வராது அப்படின்னு மாதிரி பேசுது இந்த சாட்டை துரைமுருகன். அப்போ வேறு எதுல கொள்கை வரும்? சமத்துவம் சமூக நீதி அப்படின்னா என்ன? சமத்துவம் அப்படிங்கிறது எல்லாரும் சமமாக இருக்கணும், எல்லாருக்கும் சமூக நீதி அப்படிங்கிறது ஏழைக்கு ஒரு மாதிரி பணக்காரனுக்கு ஒரு மாதிரி கிடைக்காம, பணக்காரனாக இருந்தால் ஈஸியாக கிடைச்சிரும், பணத்தை கொடுத்து கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. ஒரு கோர்ட்டு போனால், ஒரு கேஸுக்கு போனால். ஆனால் ஏழைக்கு பார்த்தோம்னா பெரிய அளவில் கிடைக்காது. ஆனால் எல்லாருக்கும் அது சமமாக கிடைக்கணும், எல்லாருக்கும் சமூக நீதி உண்மையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறதே ஒரு கொள்கை தானே. இதில் எங்கே பார்த்தோம்னா கொள்கை இல்லாமல் போகுது. அது சரி, சமத்துவம்னா என்னன்னே தெரியாது, சமூக நீதினா என்னன்னே தெரியாது, தமிழ் தேசியம் தான் எங்களோட அரசியல் அப்படின்னு முன் வச்சு பார்த்தோன்னா அதை மட்டுமே பேசிகிட்டு இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தோன்னா பெரிய அளவில் உடன்பாடு கிடையாது. இவங்க பேசுகிறது தமிழ் தேசியம் கிடையாது, அது வேறு விஷயம். இப்போது இவங்க அண்ணன் பார்த்தோன்னா சீமான் அவர்கள் சமத்துவம் சமூக நீதினு இருக்குல்ல, அதை இவர் பயன்படுத்துகிறாரான்னா இல்லையே. இவரோட கட்சி வேட்பாளர்களே பார்த்தோன்னா எந்த சமூகத்தினுடைய வாக்கு அந்த தொகுதியில் அதிகமாக இருக்கோ அந்த சமூகத்து நபர் தான் பார்த்தோன்னா வேட்பாளராகவே நிற்க வைக்கிறாரு. காலங்காலமாக அது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்போ இங்கே எங்கே சமத்துவம் வந்துச்சு இவருக்கு? இவர் சமத்துவத்தை பயன்படுத்துறதே இல்லையே. சமத்துவம்ன்ற பேச்சு இவங்க கட்சியில் கிடையாது. இதையெல்லாம் விட நான் சொல்கிறத செஞ்சால் நீ என் கட்சியில் இரு, இல்லை அப்படின்னா வெளியே போ அப்படின்னு பார்த்தோன்னா கண்டபடியாக ஒருத்தர் பேசுகிறாரு. ஒரு ஆடியோ இல்லை, பல ஆடியோ இருக்குது அந்த மாதிரி. நான் சொல்கிறத நீ கேட்டு இருந்தால் இரு, உன் இஷ்டத்துக்கெல்லாம் நீ பண்ண முடியாது, இல்லைன்னா நீ வெளியே போ அப்படின்னு கட்சிக்கு அந்த அளவுக்கு பாடுபட்ட நபர்களை கேவலமாக பேசி கட்சி விட்டு துரத்தி விட்டார் இவங்க அண்ணன் சீமான். அந்த லெவலில் இருக்குது இவங்களோட சமத்துவம் சமூக நீதி. அதுக்கப்புறமா காளியம்மாள் அக்கா, அந்த அக்கால இல்லை அப்படின்னா அந்த நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது பெரிய அளவில் வெளியே தெரியக்க வாய்ப்பே இல்லை. அந்த கட்சியினுடைய ஒரு தூண் அப்படின்னா அந்த அக்கான்னு சொல்லலாம். அந்த அக்காவே பார்த்தோன்னா பிசுறு அது இதுன்னு திட்டி இந்த அக்காவை வெளியே அனுப்பிச்சுட்டு அந்த அக்கா எவ்வளோ காண்டில் வெளியே போயிருப்பாங்க, எவ்வளோ டார்ச்சர் பண்ணி வெளியே போயிருப்பாங்க. மீனவர் குடியிலிருந்து ஒரு அக்கா பார்த்தோன்னா இந்த அளவுக்கு வளர்ந்து வந்துச்சு அப்படின்ற ஒரு பொறாமையிலேயே சாதியின் அடிப்படையில் இவங்க கட்சியிலேருந்து துரத்தி விட்டுருக்கானுங்க இந்த குரூப்பு. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா இவங்க கட்சியில் சமூக நீதியும் கிடையாது, சமத்துவம் கிடையாது. அப்படி இருக்கிறப்போ இந்த கட்சிக்கெல்லாம் விஜய் சொல்கிற சமத்துவம் சமூக நீதின்றதெல்லாம் ஒரு கொள்கையாகவே தெரியாது. இவங்களுக்கு கொள்கைனா என்னென்ன தெரியாது. சாட்டை துரைமுருகன் ஸ்டேஜ் ஏறி பார்த்தோன்னா அவரோட குடி பெருமையை பேசிகிட்டு இருக்காரு. கீழே இருக்கிற மக்கள்கிட்ட தான் வந்து இந்த சாந்தியை சேர்ந்தவ அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்காரு. இதையும் பார்த்து பார்த்தோன்னா கீழே இருக்கிற தம்பிகள் கை தட்டுறானுங்க. இதுக்கு பேர் தான் சமத்துவம் சமூக நீதியான்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த லெவலில் இருக்குது இவங்களோட கட்சி. அப்படி இருக்கிறப்ப சமத்துவம் சமூக நீதியும் விஜய் பேசுறது பார்த்தோன்னா இவங்களுக்கு கொள்கையாக தெரிய வாய்ப்பே இல்லை. அது உண்மையான விஷயம் தான். இவங்களுக்கு அது கொள்கை லிஸ்ட்டில் வராது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னாலும் இவங்களுக்கு கொள்கை லிஸ்ட்டில் வராது. இவங்களுக்கு அந்த கொள்கைனா என்னென்னு தெரியாது, அப்படின்னா என்னென்ன புரியாது, அது வேறு விஷயம். அப்படி இருக்கிற நபர்களுக்கு விஜய் அவர்கள் பேசுறது புரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த லெவலில் இருக்குது இவங்களோட கொள்கை. இவங்களுக்கு தான் பார்த்தோன்னா தமிழ் தேசியம் பேசுகிற தமிழ்நாட்டில் கொள்கை உள்ள கட்சின்னு வேற ஒரு குரூப் நம்பி இதை சுற்றிட்டு இருக்கு. பிஜேபி எதிர்ப்போம், ஆரியர்களை எதிர்ப்போம் அப்படின்னு பேசுவானுங்க. ஆனால் பார்த்தோன்னா சொந்த கார் வாங்கிட்டு அந்த காருக்கு பூஜை போடுறதுக்கு ஆரியர்களை கூட்டிகிட்டு வந்து சமஸ்கிருதத்தில் பார்த்தோன்னா பூஜை பண்ணிட்டு இருப்பாரு இவங்க அண்ணா சீமான். இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட தமிழ் தேசிய கொள்கை. என்ன அது பேசுறது ஒன்று, முரண்பாடு ஒன்று, பேசுறது ஒன்று, செய்யறது ஒன்று அப்படின்றது இவங்க கட்சியிலே இவங்க எல்லாரும் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சாட்டை துரைமுருகனுக்கு முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு உன்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா விஜய் அவர் மேலே ஒரு கருத்தை முன்வை. ஏன்னா நீ பேசுறதுக்கு பார்த்தோன்னா நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதே கிடையாது. நீயே ஆல்ரெடி சொல்லி வச்சிருக்க, அதை எடுத்து தான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். இப்போ இந்த வீடியோக்கும் அதே தான் நடந்திருக்கு. அதனால் நீ என்ன பேசுன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோ. இல்லை அப்படின்னா அந்த பழைய வீடியோக்களை தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம விஜய் மேலே ஒரு விமர்சனத்தை வைப்போன்றதை வெயி. இல்லை அப்படின்னா பேசாத, தயவு செஞ்சு நீ தான் கோமாளி மாதிரி அசிங்கப்பட்டுட்டு போவ அப்படின்றதான் இந்த வீடியோ மூலமாக அண்ணனுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிவுரை அப்படின்னு சொல்லிக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கொள்கை இல்லாத தமிழ் தேசிய குரூப்பை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.